நூற்றி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் பேசும்போது ஆரம்பம் முதலே அல்லாஹுவை மட்டுமே வணங்குவதற்கு அடிக்கோலாக்கப்பட்ட பள்ளிகளை மட்டும் தொழுக அனுமதின்னு போடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அப்போ ஆரம்பத்தில் வந்து சில பள்ளிகள் நிறைய சுன்னத் பள்ளி எடுத்துட்டு சொன்னா தர்காவை அடிக்கோலா ஆக்கப்பட்டு அந்த அவுலியாக்களை மகான்களை வணங்குறதுக்காகவே இந்த பள்ளியை ஒரு இது பண்ணி அதுக்கடுத்து பள்ளியை மாற்றினாங்க. அப்போ அந்த வசனத்தில் அல்லாஹ் தொடர்ச்சியாக பேசும்போது அப்போ இந்த மாதிரி பள்ளிகளை தொழ அனுமதி இல்லைன்னு தானே வரும். ஏன்னா ஆரம்பம் முதலே அடிக்கோலாக்கப்பட்ட பள்ளினா அல்லாஹ் மட்டும் வணங்குறதுக்கு காண்டி கட்டினாங்க, வேற இது இருந்தா.
ஆரம்ப நாள் முதல் இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி தான் நீ தொழுவதற்கு சிறந்தது. அங்கே தூய்மையை விரும்பும் வானவர்கள், அதாவது ஆண்கள் அங்கே வருகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அடுத்த வசனத்துல இறையச்சத்தின் அடிப்படையில் தான் கட்டுறாங்க. கட்டுறது வந்து அல்லாஹ் வணங்க தான் கட்டுறாங்க. தர்காங்கிறது தனி, அங்க தனி, அது வந்து அல்லாஹ் வணங்குறதுக்கு அது கட்டுறது இல்லை. தர்கா இல்லாம கட்டப்பட்ட பள்ளிகள். இப்ப தர்கா இருக்குன்னா நீங்க சொல்ற மாதிரி ஓகே, தர்கா கட்டுறாங்க, தர்கா வச்சுட்டு அதை பேஸ் பண்ணி ஒரு பள்ளியை கட்டுறாங்கன்னா கூட நீங்க சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம். அது இல்லாம மற்ற பள்ளிகள் இப்ப தர்கா இல்லாம, அது தர்கா எங்கேயோ இருக்கும், இவங்க அதையும் நிர்வாகம் பண்ணுவாங்க, இதையும் நிர்வாகம் பண்ணுவாங்க. நிர்வாகம் பண்ணக்கூடாது, அதை வேணா நம்ம போய் தடுக்கலாம். எப்ப அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்துக் கொண்டு இன்னொரு இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதினாறு அதே ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினாறு பதினேழாவது வசனத்துல அல்லாஹ்வுடைய பள்ளியை நிர்வகிப்பவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் இல்லை என்றால் அவருடைய அமல்கள் எல்லாம் அழிந்து விடும் அப்படிங்கிற கருத்தை அல்லாஹ் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துலயும் சொல்றான். அப்ப ஒருவேளை அவங்க நிர்வாகம் அப்படி தவறா செஞ்சா அந்த நிர்வாகம் நீங்க செய்வதற்கு தகுதி இல்லைன்னு போய் ஃபைட் பண்ணணும். நம்ம ஃபைட் பண்ணா என்ன, போய் தடுக்கணும். நீங்க இது மாதிரி செய்யக்கூடாது அப்படிதான் செய்யணுமே ஒழிய தொழுவதற்கு தகுதியற்றது அப்படின்னு சொல்வதற்கு அடிப்படை எதுவும் இல்லை. நார்மலா ஒரு பள்ளி அல்லாஹ் வணங்கத்தான் ஆரம்ப நாள் முதல் இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி தான் நீ தொழுவதற்கு தகுதியானது அல்லாஹ் சொல்றான். அப்படி இல்லை, அப்படி கட்டலை அப்படின்னு நீங்க உங்களால உறுதிப்பட்டு அறுதிட்டு சொல்ல முடியும்னா அதை மறுப்பதற்கு இல்லைதான். உங்களால அப்படி சொல்ல முடியும், இல்ல இது தர்கா தான் இங்க பேசு, அதை வச்சுதான் ஒரு பள்ளியை கட்டினாங்கன்னு நீங்க சொல்ல முடியும்னா ஓகே. ஆனால் மற்ற நார்மலா இருக்கக்கூடிய மற்ற மற்ற சுன்னத்துல் ஜமாத் பள்ளிகள் அல்லாஹ் வணங்குறதுக்கு தான் கட்டுறாங்க. அவங்களுடைய அறியாமையினாலதான், மதுஹபனுடைய தாக்கத்தினாலதான் என்ன செய்யறாங்க, விரல அசைக்க கூடாது, நெஞ்சில கை கட்டக்கூடாது, ரெண்டாவது ஜமாத் வைக்க கூடாது அப்படிங்கிற அந்த காரியத்தெல்லாம் செய்யறாங்க. அடிப்படையில் இணை இணை கற்பிக்கிறது தான் பேஸ் அப்படின்னு உங்களால சொல்ல முடியும்னா அதுதான் இருக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா சொல்லலாம். நமக்கு தெரிந்து அப்படி இருந்தா நம்ம சொல்லலாம். அந்த அடையாளமிட்டு இது இது வந்து பேஸ் வந்து அடிப்படையில உங்க தர்கா தான், அதுக்காக அந்த பள்ளியை கட்டினாங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியும்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா புத்தாம்புதா எல்லா பள்ளியையும், அதாவது தௌஹீத் அடிப்படையில் இல்லாத பள்ளிகள் எல்லாம் தொழுவதற்கு த தகுதியற்ற பள்ளி அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை.